பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி ஆறில் இரண்டாவது கணக்கு பார்க்கிறோம். கேயின் எம் மதிப்புகளுக்கு பின்வரும் சமன்பாட்டு தொகுப்பு கேஎக்ஸ் மைனஸ் இரண்டு y plus z equal to ஒன்று கமா எக்ஸ் மைனஸ் இரண்டு KY plus z equal to minus இரண்டு கமா எக்ஸ் மைனஸ் இரண்டு y plus KZ equal to ஒன்று எனில் யாதொரு தீர்வும் பெற்றிராது, ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும், எண்ணிக்கையற்ற தீர்வுகளை பெற்றிருக்கும் என்பதனை ஆராய்கன்னு கேட்டிருக்கிறாங்க. தீர்வுகளை ஆராய்வதற்கு முன்னாடி மூன்று சமன்பாடுகளையும் முதல்ல அணி வடிவத்தில் எழுதிக்கலாம். கேள்வியில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மூன்று சமன்பாடுகள் என்ன? கேஎக்ஸ் மைனஸ் இரண்டு y plus z equal to ஒன்று. இரண்டாவது சமன்பாடு எக்ஸ் மைனஸ் இரண்டு KY plus z equal to minus இரண்டு. மூன்றாவது சமன்பாடானது எக்ஸ் மைனஸ் இரண்டு y plus KZ equal to ஒன்று. அணி வடிவத்தில் எழுதுகிறோம் அப்படின்னா ஏ என்ற அணியானது மூன்று சமன்பாடுகளிலும் இருக்கக்கூடிய மாறிகளின் கெழுக்களாகும். முதல் சமன்பாட்டில் கே மைனஸ் இரண்டு இசட்டின் கெழுவானது ஒன்று. இரண்டாவது சமன்பாட்டில் ஒன்று மைனஸ் இரண்டு கே ஒன்று. மூன்றாவது சமன்பாட்டில் ஒன்று மைனஸ் இரண்டு கே. பி என்ற அணியானது மாறிலி மதிப்புகளை குறிப்பிடும் மூன்று சமன்பாடுகளிலும் ஒன்று மைனஸ் இரண்டு ஒன்று. கேபிட்டல் எக்ஸ் என்பது மூன்று சமன்பாடுகளிலும் இருக்கக்கூடிய மாறிகள் என்னென்ன? எக்ஸு, ஒய் மற்றும் இசட். இது மூன்று மாறிகளையும் எழுதிக்கிறோம். மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கையானது சமன்பாட்டில் எத்தனை இருக்குதுன்னு பார்க்கலாம். மூன்று மாறிகள் இருக்குது. மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை, ஏன்னா இதனோட ஒப்பிட்டு தான் நம்ம தீர்வு கணக்கிடுவோம், மாறிகளின் எண்ணிக்கையோட ஒப்பிட்டு. அதனால் மாறிகளின் எண்ணிக்கை என்னன்னு சொல்லிடலாம். மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கையானது மூன்று. விரிவுபடுத்தப்பட்ட அணி எழுதலாம். விரிவுபடுத்தப்பட்ட அணியானது ஏ ஸ்லாஷ் பின்னு கொடுக்கலாம். ஏ என்ற அணியை முதல்ல எழுதிடலாம். முதல் நிறை கே மைனஸ் இரண்டு ஒன்று, ஒன்று மைனஸ் இரண்டு கே ஒன்று, ஒன்று மைனஸ் இரண்டு கே. இதனோட பி என்ற அணியை இணைக்கிறோம். ஒன்று மைனஸ் இரண்டு ஒன்று. பிரதான மூலை விட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மதிப்புகளை ஜீரோ பண்ணி தரம் காணல் முறையில் தீர்வு கணக்கிடுவோம். அப்போ பிரதான மூலைவிட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மூன்று மதிப்புகள் என்ன? இந்த ஒன்று ஒன்று மைனஸ் இரண்டு, இந்த மூன்று இடத்துல இருக்கக்கூடிய மதிப்புகளையும் ஜீரோ பண்ணணும். ஆர் டூ மற்றும் ஆர் த்ரீல இருக்கக்கூடிய முதல் மதிப்பை ஜீரோ பண்ணுறதுக்கு ஆர் ஒன்ல ஒன்று இருந்ததுன்னா ஈஸியாக ஜீரோ பண்ணிக்கலாம். ஆர் ஒன்ல இங்கே கே இருக்கிறதுனாலே ஆர் டூவையோ அல்லது ஆர் த்ரீயையோ ஆர் ஒன்னுக்கு இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் இந்த இடத்துல எதை மாற்றுறேன் அப்படின்னா ஆர் த்ரீயையும் ஆர் ஒன்னையும் இன்டர்சேஞ்ச் பண்ணுற அந்த நிபந்தனையை முதல்ல கொடுத்துடலாம். R one interchanging R three.
அப்போ ஆர் த்ரீயை முதல் நிறைய மாற்றி எழுதுகிறப்ப ஒன்று மைனஸ் இரண்டு கே ஒன்று. ஆர் டூவில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அதை அப்படியே கொடுத்துட்றோம். ஆர் ஒன்னை ஆர் டூக்கு கொண்டு வரோம், கே மைனஸ் இரண்டு ஒன்று ஒன்றுன்னு. இனி ஆர் டூ மற்றும் ஆர் த்ரீயில் இருக்கக்கூடிய முதல் உறுப்பை ஜீரோ பண்ணுறதுக்கு ஆர் ஒன்னை தான் எடுக்கணும். அப்படி ஆர் ஒன்னை எடுக்கிறப்ப மதிப்பானது ஆர் ஒன்னில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, அதை அப்படியே எழுதிடுறோம். ஆர் டூவில் ஒன்றுன்னு இருக்குது, ஆர் ஒன்லேயும் ஒன்றுன்னு இருக்கிறதுனால ஒரே குறிகளாக இருந்ததுன்னா கழிச்சுக்கலாம். ஆர் டூ மைனஸ் ஆர் ஒன்றுன்னு நிபந்தனை எழுதிடலாம். ஆர் த்ரீயில் முதல் உறுப்பை ஜீரோ செய்வதற்கான நிபந்தனை, ஆர் த்ரீயில் முதல் உறுப்பு கே இருக்கிறது, ஆர் ஒன்னில் ஒன்று இருக்கிறதுனால ஒன்றையும் கேவால் பெருக்கிக்கிட்டோம்னா கே மைனஸ் கே அப்படிங்கிறப்ப கழிக்கிறப்ப ஜீரோவாயிடும். எனவே நிபந்தனை ஆர் த்ரீ மைனஸ் ஆர் ஒன்னை கேவால் பெருக்கி கழிச்சுக்கிறோம். முதல் மதிப்பு ஒன்று மைனஸ் ஒன்று ஜீரோ. அடுத்தடுத்த மதிப்புகளுக்கு கணக்கிடுறப்ப மைனஸ் ஆர் டூவில் மைனஸ் ரெண்டு கே இருக்குது, மைனஸ் ஆர் ஒனில் மைனஸ் ரெண்டுன்னு இருக்குது. மதிப்பானது மைனஸ் ரெண்டு K minus into minus plus இரண்டு. எனவே மைனஸ் ரெண்டு கே ப்ளஸ் இரண்டுன்னு சொல்லிடலாம். அடுத்து ஆர் டூவில் ஒன்று மைனஸ் ஆர் ஒனில் கே இருக்குது, ஒன்று மைனஸ் கேன்னு எழுதிடலாம். ஆர் டூவில் மைனஸ் ரெண்டு, ஆர் ஒனில் ம ஒன்றுன்னு இருக்குது, மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு மைனஸ் மூன்று. அடுத்து R three minus K R ஒன்னுங்கிறப்ப முதல் மதிப்பு ஜீரோ, அதற்கு தான் நிபந்தனையே எழுதியிருக்கிறோம். அடுத்தடுத்த உறுப்புகளுக்கு கணக்கிடுறப்ப மைனஸ் இரண்டு மைனஸ் கே பெருக்கல் ஆர் ஒனில் மைனஸ் இரண்டு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ன்னு ஆகிடும், மைனஸ் இரண்டு ப்ளஸ் இரண்டு கே. அடுத்து வரக்கூடிய மதிப்பு மைனஸ் இரண்டு ப்ளஸ் இரண்டு கே. ஆர் ஒனில் ஒன்று, ஆர் த்ரீயில் ஒன்று மைனஸ் கே இன்ட்டு ஆர் ஒன்லையும் கேன்னு இருக்குது. எனவே மதிப்பானது ஒன்று மைனஸ் கே இன்ட்டு கே எனும் பொழுது கே ஸ்கொயர். அடுத்த மதிப்பு ஒன்று மைனஸ் கே இன்ட்டு ஆர் ஒனில் ஒன்று, ஒன்று மைனஸ் கே எனும் பொழுது மதிப்பு மைனஸ் கே, ஒன்று மைனஸ் கே. முதல் மதிப்பை ஜீரோ பண்ணிட்டோம். இனி ஆர் த்ரீயில் இருக்கக்கூடிய இரண்டாவது உறுப்பை ஜீரோ பண்ணணும். ஆர் த்ரீயில் இரண்டாவது உறுப்பை ஜீரோ பண்ண ஆர் ஒன்னை எடுக்கக்கூடாது, ஆர் டூவை தான் எடுக்கணும். ஏன்னா ஆர் டூவில் ஏற்கனவே முதல் மதிப்பு ஜீரோ பண்ணிட்டதுனால ஜீரோ மைனஸ் ஜீரோங்கிறப்ப ஆர் த்ரீயில் இருக்கக்கூடிய முதல் மதிப்பு ஜீரோங்கிறது மாறாது. ஆர் ஒன்னை எடுத்துட்டோம்னா ஜீரோ மைனஸ் ஒன்றுங்கிறப்ப மைனஸ் ஒன்றுன்னு மாறிடும். எனவே இரண்டாவது என்ன ஜீரோ பண்ணுறதுக்கு எப்போவுமே ஆர் டூவை தான் நம்ம எடுத்துக்கணும். எனவே நிபந்தனையானது ஆர் த்ரீயில் மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு கேன்னு இருக்குது, ஆர் டூவில் மைனஸ் ரெண்டு கே ப்ளஸ் ரெண்டுன்னு இருக்குது. எண்கள் ஒரே மாதிரி இருக்குது, ஆனால் குறிகள் மட்டும் மாறி வரதுனால இரண்டு எண்களையும் வெவ்வேறு குறிகளாக இருந்தது அப்படின்னா கூட்டிக்கலாம். R three plus R two இரண்டு நிரல்களையும் கூட்டுறப்ப மதிப்பு ஆர் ஒன்னில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, ஆர் ஒன் அப்படியே எழுதிடுறோம்.
ஆர் த்ரீயில் எழுத செய்யக்கூடிய நிபந்தனை R three plus R two இரண்டையும் கூட்டிடுறோம். ஆர் டூலையும் எந்த ஒரு மாற்றமும் செய்யலை, ஆர் டூவையும் அப்படியே கொடுத்துட்றோம். ஒன்று மைனஸ் கே மைனஸ் மூன்று. முதல் மதிப்பு ஜீரோ ப்ளஸ் ஜீரோங்கிறப்ப ஜீரோ. அடுத்து ஆர் த்ரீயில் மைனஸ் இரண்டு ப்ளஸ் ரெண்டு கே மைனஸ் இரண்டு கே ப்ளஸ் இரண்டு மைனஸ் ரெண்டு கே ப்ளஸ் ரெண்டு கே மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டுங்கிறப்ப மதிப்பு ஜீரோவாகுது. ஆர் த்ரீயில் ஒன்று minus K square plus R டூவில் ஒன்று மைனஸ் கேன்னு இருக்குது. ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு minus K minus K square. அந்த மதிப்பை இங்கே கொடுத்துட்டோம் அப்படின்னா இரண்டு minus K minus K square. R த்ரீயில் அடுத்த மதிப்பு ஒன்று மைனஸ் கேன்னு இருக்குது. ப்ளஸ் ஆர் டூவில் அடுத்த மதிப்பு மைனஸ் மூன்றுன்னு இருக்குது. மைனஸ் மூணு ப்ளஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு மைனஸ் இரண்டு மைனஸ் கே மைனஸ் இரண்டு மைனஸ் கேன்னு கொடுத்துக்கலாம். இதில் பார்த்துட்டோம் அப்படின்னா ஆர் த்ரீயில் முதல் மதிப்பு ஆர் த்ரீயில் இருக்கக்கூடிய மூன்றாவது மதிப்பு ஒரு இருபடி சமன்பாடாக அமையுது. நம்ம சுருக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த இருபடி சமன்பாட்டை காரணிப்படுத்தி எழுதலாம். முதல் இரண்டு நிறைகள்லையும் எந்த ஒரு மாற்றத்தையும் செய்யலை. முதல் இரண்டு நிறையும் அப்படியே எழுதிடுறோம். ஆர் த்ரீயில் இருக்கக்கூடிய மதிப்பு இரண்டு மைனஸ் கே மைனஸ் கே ஸ்கொயரை காரணிப்படுத்துகிறோம் அப்படின்னா கே ஸ்கொயர் ஸ்கொயர் உறுப்பு மைனஸில் இருக்கிறதுனால இதிலிருந்து ஒரு மைனஸை பொதுவாக வெளியில் எடுத்துடுறோம். மைனஸை வெளியில் எடுக்கிறப்ப ப்ளஸ் கே ஸ்கொயர்னு ஆகும், மைனஸ் கே ப்ளஸ் கேன்னு ஆகும், ப்ளஸ் ரெண்டுக்கு மைனஸ் ரெண்டுன்னு கொடுத்துக்கலாம். ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்பை காரணிப்படுத்துகிறப்ப இரண்டு எண்களை பிரித்து எழுதுகிறோம். கே ஸ்கொயரின் கெழு ஒன்று மைனஸ் ரெண்டு எனும் பொழுது மைனஸ் ரெண்டு, பெருக்கிறப்ப மைனஸ் ரெண்டு, கூட்டுறப்ப ஒன்றுன்னு வரணும். எந்த இரண்டு எண்கள் எடுக்கலான்னா ஓ ரெண்டு ரெண்டு. கூட்டுறப்ப my plus ஒன்று வரணுங்கிறனால ரெண்டுக்கு ப்ளஸ் குறியும் ஒன்றுக்கு மைனஸ் குறியும் கொடுத்துடலாம். எனவே நம்ம காரணிப்படுத்தி எழுதியிருக்கக்கூடிய எண்கள் என்னென்னா கே மைனஸ் ஒன்று பெருக்கல் கே ப்ளஸ் இரண்டு. இந்த மைனஸால் உள்ளார பெருக்கிறப்ப இரண்டு எண்களில் ஏதாவது ஒன்றை பெருக்கிக்கிட்டோம்னா போதும். அப்போ ஒன்று மைனஸ் கேவை மைனஸால் பெருக்கிறப்ப கே மைனஸ் ஒன்றை மைனஸால் பெருக்கிறப்ப ஒன்று மைனஸ் கேன்னு கொடுத்துடலாம். ஒன்று minus K into K plus இரண்டு. ஆர் டூவில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாததுனால ஆர் டூ அப்படியே கொடுத்துட்றோம். மைனஸ் இரண்டு கே ப்ளஸ் இரண்டு ஒன்று மைனஸ் கே மைனஸ் மூன்று ஜீரோ ஜீரோ. இருபடி சமன்பாடை காரணிப்படுத்திருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு ஒன்று minus K into K plus இரண்டு. இங்கே மைனஸ் ஆஃப் மைனஸ் ரெண்டு மைனஸ் கேல ஒரு மைனஸை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா ப்ராக்கெட்டில் வரக்கூடிய மதிப்பு இரண்டு ப்ளஸ் கேன்னு வரும். இதை பிரித்து எழுதியாச்சு. கடைசி சமான அணியானது ஏறுபடி வடிவில் கொண்டு வந்துட்டோம். இனி இந்த அணியில் கேக்கு மதிப்புகள் பிரதியிட்டு என்ன வகையான தீர்வுக்கு என்னென்ன மதிப்புகள் பிரதியிடலாம் அப்படிங்கிறத கொடுத்து தீர்வுகள் எழுதலாம். முதல் சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டியதை யாதொரு தீர்வும் பெற்றுறாமல் இருக்கிறதுக்கு கேக்கு என்ன கொடுக்கணும்னு கேட்டிருக்கிறாங்க. யாதொரு தீர்வும் பெற்றிராது, எந்த ஒரு தீர்வும் கிடைக்காம இருக்கிறதுக்கு உண்டான கேயின் மதிப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கணும்.
ஏ என்ற அணியின் தரமும் ஏ ஸ்லாஷ் பி என்ற அணியின் தரமும் சமமற்று இருந்தது அப்படின்னா தான் எந்த ஒரு தீர்வும் இல்லைன்னு கொடுக்க முடியும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி கேக்கு நம்ம மதிப்புகள் பிரதியிடுறோம் அப்படின்னா கேக்கு ஒன்றுன்னு கொடுத்தோம்னா ஒன்று மைனஸ் கே பெருக்கல் கே ப்ளஸ் ரெண்டுங்கிற மதிப்பு பூஜ்ஜியம் ஆகிடும். ஆனால் அடுத்து இருக்கக்கூடிய ரெண்டு ப்ளஸ் கேங்கிறது பூஜ்ஜியம் ஆகாது. அப்போ முதல் மதிப்பை எடுத்துக்கிட்டோம், ஏ வரைக்கும் எடுத்துக்கிட்டோம்னா அணியின் தரம் ஒன்றாகவும் ஏ ஸ்லாஷ் பி எடுக்கிறப்ப அணியின் தரம் மூன்றாகவும் இருக்கும். அப்போ தரங்கள் சமமற்று இல்லைங்கிறப்ப தீர்வு இல்லைன்னு சொல்லிடலாம். கே ஈக்குவல் டு ஒன்று எனில் கிடைக்கக்கூடிய மதிப்பை நம்ம சைடில் எழுதி கொடுத்துடலாம். அப்படி எழுதி பார்க்குறப்ப முதல் மதிப்பு ஒன்று, முதல் நிறை ஒன்று மைனஸ் இரண்டு, கேக்கு ஒன்றுன்னு கொடுக்குறோம். ஜீரோ மைனஸ் ரெண்டு பெருக்கல் ஒன்று மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டுங்கிறப்ப ஜீரோ, ஒன்று மைனஸ் ஒன்று ஜீரோ, ஜீரோ ஜீரோ. அடுத்த ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடியது ஒன்று மைனஸ் ஒன்றுங்கிறப்ப மதிப்பு ஜீரோ ஸ்லாஷ் அடுத்து இருக்கக்கூடிய பி என்ற மதிப்பில் ஒன்று மைனஸ் மூணு, ரெண்டு ப்ளஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு மூன்று, வெளியில் மைனஸ் இருக்குது மைனஸ் மூன்று. ஏ வரைக்கும் எடுத்துட்டோம்னா அணியின் தரமானது rho of A equal to ஒன்று மற்றும் rho of A slash B விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரமானது பூஜ்ஜியம் ஆகாததுனால தரம் மூன்றாக இருக்குது. Rho of A not equal to rho of A slash B. எனவே தொகுப்பு யாதொரு தீர்வும், தேர்ஃபோர் தொகுப்பு யாதொரு தீர்வும் பெற்றிராது. அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாவது சப்டிவிஷனில் கேட்டிருக்கக்கூடியது என்ன? ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கணும் அப்படின்னா கேக்கு என்ன மதிப்புகள் கொடுக்கலாம்? ஒரே ஒரு தீர்வு பெற்றிருக்கும், அதற்கு உண்டான கேயின் மதிப்பு பிரதியிடக்கூடியது. ஒரே ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா எந்த ஒரு நிறையும் முழுவதும் பூஜ்ஜியம் ஆகக்கூடாது. அப்படி இருந்தது அப்படின்னா தான் தரங்களின் எண்ணிக்கையானது மதிப்பிடப்பட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கைக்கு சமமாக இருக்கும். எந்த ஒரு நிறையும் முழுவதும் பூஜ்ஜியம் ஆகக்கூடாது அப்படின்னா கேக்கு ஒன்றுன்னு கொடுத்தோம்னா ஒன்று மைனஸ் கேங்கிறப்ப மதிப்பு ஜீரோவாயிடும். அதே போல் கேக்கு மைனஸ் ரெண்டுன்னு கொடுத்தாலும் மதிப்பு பூஜ்ஜியம் ஆகிடும். கடைசி நிறையானது பூஜ்ஜியம் ஆகிடும். அந்த இரண்டு மதிப்புகளும் கொடுக்கலன்னா கடைசி நிறை பூஜ்ஜியம் ஆகாது. எனவே கொடு கொடுக்கப்பட வேண்டிய கேயின் மதிப்பு கே not equal to ஒன்று, K not equal to minus இரண்டு எனில் எந்த ஒரு நிறையும் முழுவதும் பூஜ்ஜியம் ஆகாததுனால rho of A equal to மூன்று, rho of A slash B மதிப்பு மூன்று. Therefore rho of A equal to rho of A slash B equal to மூன்று என்பது மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை எண்ணுக்கு சமம். எனவே என்னன்னு சொல்லிடலாம், தேர்ஃபோர் தொகுப்பு ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும்.
அடுத்து மூன்றாவது சப்டிவிஷனுக்கு வரோம். மூன்றாவது சப்டிவிஷனில் கேட்டிருக்கக்கூடிய நிபந்தனை கேக்கு என்ன மதிப்புகள் கொடுக்குறப்ப எண்ணிக்கையற்ற தீர்வுகளை பெற்றிருக்கும்னு கேட்டிருக்கிறாங்க. எண்ணிக்கையற்ற தீர்வுகளை பெற்றிருக்கும். எண்ணிக்கையற்ற தீர்வுகளை பெற்றிருக்கும் அப்படின்னா கேக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மதிப்புகள் அணியின் தரம் ஏ என்ற அணியின் தரமும் ஏ ஸ்லாஷ் பி என்ற அணியின் தரமும் சமமாக இருக்கணும். ஆனால் மதிப்பிடப்பட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கையை விட குறைவாக இருக்கணும். அப்படிங்கிறப்ப கேக்கு ஒன்றுன்னு கொடுத்தோம்னா முதல் மதிப்பு, அதாவது ஒன்று மைனஸ் கே கே ப்ளஸ் ரெண்டுங்கிற மதிப்பு ஜீரோவாயிடும். மைனஸ் ஆஃப் ரெண்டு ப்ளஸ் கேங்கிறது பூஜ்ஜியம் ஆகாது. கேக்கு மைனஸ் இரண்டுன்னு கொடுத்தோம் அப்படின்னா இரண்டு மதிப்புகளுமே பூஜ்ஜியம் ஆகும். கடைசி நிறையானது முழுவதும் பூஜ்ஜியம் ஆகும். அப்படிங்கிறதுனால கேக்கு இரண்டுன்னு பிரதியிடலாம். கே ஈக்குவல் டு மைனஸ் இரண்டு எனில், இப்போ மைனஸ் இரண்டுன்னு கொடுக்குறப்ப ரோ ஆஃப் ஏ என்ற அணியின் தரம் இறுதி நிறை முழுவதுமாக பூஜ்ஜியமாக இருக்கிறதுனால அணியின் தரம் இரண்டு. Row of A slash B என்ற அணியின் தரம் விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரமும் இரண்டாக இருக்கும். இரண்டின் தரங்களும் சமம். Row of A equal to row of A slash B equal to தரங்கள் சமம் ஈக்குவல் டு இரண்டு. ஆனால் மதிப்பிடப்பட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை மூன்றுக்கு குறைவாக இருக்கிறதுனால தொகுப்பு தேர்ஃபோர் தொகுப்பு எண்ணிக்கையற்ற தீர்வுகளை பெற்றிருக்கும். Thank you.